அப்ப சிவ குடும்பம்னா என்னது? பிரபஞ்சம்னு பொருள். சிவ குடும்பத்துல மொத்த பிரபஞ்சமும் ஒளிஞ்சிருக்கு. அப்ப இந்த மொத்த பிரபஞ்சமும் படைப்பதான் என்ன சொல்றோம்? சிவ குடும்பம்னு சொல்றோம். அப்ப சிவ குடும்பத்திலிருந்து படைக்கப்பட்டது இந்திரலோகம். அப்ப இந்திரலோகங்கும் போது என்ன பண்ணுது? நீர் வருது. அப்ப அது என்னது? நீரு. நீர்ல நீர் எங்க ஓடுது? டஸ்ட் பார்ட்டிகல்ல போகுது. புரியுதுங்களா? இப்ப இங்கதான் ஜீவன் ரெடி ஆயிடுது. இப்ப ஜீவனை ரெடி ஆக்கிடுறாரு யாரு? மொத்த சிவ குடும்பமும் சேர்ந்து திரும்பி ஒரு படைப்பு. இப்ப வந்து அண்டத்தை மட்டும் படைச்சிட்டு இருந்தது. அண்டத்தை படைச்சிட்டு அடுத்தது பிண்டத்தை படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பிண்டம் தான் நம்ம. அப்படின்னா என்னது? பிண்டம் தான் நம்மன்னா நமக்குள்ள உயிரும் இருக்கு, ஜீவனும் இருக்கு, நீரும் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம்? திரும்பி நமக்கு எதிர்பாலினதும், நமக்கு எதிர்பாலி, நம்ம பிளஸ், ஒருத்தவங்க ஆண் பிளஸ் பிளஸ் மைனஸ் இதுல புரிஞ்சுக்காதீங்க, கீழே மேலன்னு புரிஞ்சுக்காதீங்க. இங்க பிளஸ்ங்கிறதும் மைனஸ்ங்கிறதும் ஈக்குவல் ஆப்போசிட் எனர்ஜி. புரியுதுங்களா? இங்க மைனஸுக்கு கொடுக்குற வேல்யூ பிளஸுக்கு கொடுக்குற வேல்யூ ஒரே வேல்யூ தான், ஆனா ஆப்போசிட் வேல்யூ, அவ்வளவுதான். இதுக்கு எதிர் இது, இதுக்கு எதிர் இது. அப்ப எதிர் எதிர் துருவம் ஈர்க்கம்ல, அதை தான் நீங்க அப்படித்தான் புரிஞ்சுக்கணும். இங்க மைனஸ்ன்னு சொன்னோடனே நீங்க கணக்குக்கு போயிடக்கூடாது. இங்க என்னன்னா பயாலஜிக்கலா ஒண்ணு சொல்லும் போது அதை அப்படியே புரிஞ்சுக்கணும். கணிதமா போடும்போது தான் உங்களுக்கு மைனஸ் பிளஸ் வந்து மேலே கீழேன்னு வரும். புரியுதுங்களா? சரி, அப்ப அந்த ஆப்போசிட் ஆப்போசிட் எனர்ஜி, இதுல ஒரு எனர்ஜி என்ன இருக்கு? எதிர்பாலினம். இன்னும் ஒரு ரெண்டு எதிர்பாலினம், ரெண்டு எதிர்பாலினம் ஒன்னா சேரும் போது ஜீவனா உற்பத்தி பண்ணுது.
புரியுதுங்களா? அப்ப முருகன் என்ன பண்றாரு? ஜீவனை உற்பத்தி பண்றதுக்கு கீழே இறங்கி வர்றாரு. மேல இருந்து வந்து இந்திரன் மூலியமா என்ன பண்றாரு? இந்திரனை வச்சு இந்த பூலோகத்தை படைக்கிறார். முதல்ல முருகன் என்ன படைச்சிட்டு இருந்தாரு? அண்டத்தை படைச்சிட்டு இருந்தாரு. அண்டத்தை படைக்கிறதுக்கு முருகனும் ஒரு காரணம், விநாயகரும் ஒரு காரணம், சிவனும் ஒரு காரணம், சக்தியும் ஒரு காரணம். இங்க வைணவம் வராது, இங்க வைணவமே வராது. வைணவத்துக்கு இங்க வழியே கிடையாது, இடமே தேவையில்லை. வைணவங்கிறது வேற. அதனாலதான் சைவம் தோன்றின பிறகுதான் வைணவம் தோன்றுச்சுன்னு சொல்றாங்க. கரெக்டா இல்லையா? வைணவம் முன்னாடி தோன்றல. இங்க மும்மூர்த்திகளுக்கே வேலை இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த மும்மூர்த்திகள்ல ஒண்ணு அகாரம், உகாரம், மகாரம்னு மூணா பிரிக்கிறோம். மகாரத்துல சிவன் வந்துடுறாரு, புரியுதுங்களா? அகாரத்துல அகாரம்னா என்னது? சக்தி இருக்குது. மகாரம்னா ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். மறையலாம், நீங்க எல்லாரும் மறையலாம், ஆனா அது மறையாது. உங்களை எல்லாத்தையும் மறைக்கும் வெட்டவெளி, அது மறையாது. புரியுதுங்களா? அப்ப மகாரம்ங்கிறது சிவனுக்கு வந்துடுது. இந்த இடத்துல அகாரம்ங்கிறது சக்திக்கு வந்துடுது. எனர்ஜி தான் அருவுருவம்னா எனர்ஜி. இந்த இடத்துல இப்ப நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவேன், நீங்க ஒரு ஒரு கிளாஸ்க்கு எப்படி எடுக்கணும் அப்படியே புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த வகுப்புல வந்து சக்தி, அடுத்தது என்னது? உகாரம். இப்ப உகாரம்னா என்னது? டஸ்ட். அப்ப இங்க விநாயகர் வந்துடுறார். ஊனு போட்டா விநாயகர்னு பொருள், பிள்ளையார் சுழின்னு சொல்றோம். ஊனு போட்டா பிள்ளையார் சுழின்னு சொல்றோம். அப்ப இங்க அந்த பிரபஞ்சத்துல இந்த மூணு எனர்ஜி இருந்துருது. இந்த மூணு எனர்ஜில இருந்து அடுத்தது படைத்தல், காத்தல், அழித்தல்னு வருது பாருங்க, அங்கதான் பிரியிற. அப்ப என்னன்னா இங்க காத்தலே கிடையாது. இந்த இடத்துல எங்க காக்குறது? எதை காப்பாத்தும் சொல்லுங்க? வெட்ட வெளி இருக்கு, அதை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அதே மாதிரி சக்தி இருக்கு, அதை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. டஸ்ட் வந்துருச்சு, அதை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஒன்ஸ் டஸ்ட் எப்ப வந்துச்சோ அதுக்கப்புறம் செரிமானம் பண்ண முடியாது டஸ்ட்டை. இங்க வேணா பாருங்க, மண்ணை செரிமானம் பண்ற அளவுக்கு இங்க ஏதாவது ஒண்ணு இருக்கான்னு பாருங்க. மண்ணு தான் எல்லாத்தையும் செரிமானம் பண்ணுது. மண்ணை ஏதாவது செரிமானம் பண்ணுதா? மண்ணு வெட்ட வெளியா போயிடுமா? அப்ப அந்த பிரபஞ்சம் எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சாதான் நம்ம எப்படி போறதுன்னு தெரியும். அதுக்காக தான் ஸ்டார்டிங்ல இருந்து திரும்பி சொல்றது சமாதியை பத்தி பேசும்போது. அப்ப இன்னைக்கு பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இதுல நீங்க யாரு, நான் யாரு அப்படின்னு கேக்குறோம்ல கேள்வி. இதுல நீங்க யாரு? அப்ப நீங்க டஸ்டுக்குள்ள குடி இருக்கிற அருவுருவம்.
டஸ்ட்ல குடியிருக்கிற அருவுருவம் இல்லையா? அப்ப டஸ்டுக்குள்ள உயிர் சக்தின்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் ஜீவசக்தின்னு ஒண்ணு இருக்கு. ஜீவசக்தி எங்கிருந்து வந்தது அப்படின்னா இந்திரலோகத்துல இருந்து வந்தது. நமக்கு ரெண்டு லோகம் இருக்கு, தென் கைலாயம் வட கைலாயம்னு ரெண்டா பிரிச்சாலும் சரி, இந்திரலோகம் சிவலோகம்னு நீங்க ரெண்டா பிரிச்சாலும் சரி, இல்ல பரலோகம் சிவலோகம் இப்படி பிரிச்சாலும், பூதம் அப்படின்னு சொல்லி நீங்க இப்படி கீழே வச்சு மேல வச்சாலும் சரி. அப்ப ரெண்டு லோகம் இருக்கு. ரெண்டு லோகத்துல ஒண்ணு இல்ல, ஒண்ணுமே இல்ல, பிண்ட சக்தி அண்ட சக்தி. இப்ப புரியும் உங்களுக்கு. அண்ட சக்தினா மேல இருந்து வந்தது, பிண்ட சக்தினா கீழ இருந்து மேல போறது, அண்ட சக்தினா மேல இருந்து கீழே வருது. அதுக்குதான் கீழ் நோக்கு முக்கோணம் மேல் நோக்கு முக்கோணம்னு ரெண்டு முக்கோணம் இருக்கு. இந்த ரெண்டு முக்கோணையும் சேர்த்தாதான் அருங்கோணம் இல்லையா? இப்போ நல்லா பாருங்க, இந்த ஆக்கினில இருக்கிறது கீழ் நோக்கி இருக்கும் முக்கோணம், ஏன்னா மேல இருந்து கீழே வருது கருணை, கரெக்டா? இன்னும் ஒண்ணு இப்படி பார்த்துட்டு இருக்கும், மேல் நோக்கி பார்த்துட்டு இருக்கும் கீழே. இந்த மேல் நோக்கி பார்த்துருக்கிற சக்கராவுக்கு சக்தி பீடம்ன்றவாங்க. இப்படி இருக்கும்ல, மேல் நோக்கி பார்த்துட்டு இருக்கும்ல, சக்தி பீடம். ஒரு பாம்பு வச்சிருவாங்க, இல்லைன்னா கணபதிக்கு இந்த முக்கோணம், அம்மனுக்கு இந்த முக்கோணம், கீழ இருந்து இப்படி போற முக்கோணம், பாம்பு குண்டலினி சக்திக்கு இந்த முக்கோணம், காளிக்கு இந்த முக்கோணம். நீங்க வேணா போயிட்டு நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, அப்படிதான் வரும். மேல இருக்கிறது இது சிவகோணம், மேல இருந்து கீழே பாக்குறது சிவகோணம். ரெண்டு சேர்ந்துச்சுன்னா அருங்கோணம். புரியுதுங்களா? அப்ப மேல இருந்து வந்த ஒண்ணு, கீழ இருந்து போற மேல, மேல இருந்து வந்தது உடம்புக்குள்ள உயிர், இப்ப கீழ இருந்து மேல போகக்கூடியது குண்டலினி சக்தி. இந்த குண்டலினி சக்தி யாரு கொடுத்தா? அம்மா அப்பா கொடுத்தாங்க. உங்களுக்கு அம்மா அப்பா, அம்மா அப்பாவுக்கு முன்னாடி எல்லாம் வராதுக்கு முன்னாடி யாரு கொடுத்தாங்கன்னா இந்த பூத பொருள். இப்படி வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? அதுக்கு ஒரு துருவம் இருக்கு, இதுக்கு ஒரு துருவம் இருக்கு. என்ன அது துருவம்? வேற துருவம் இல்லையா? ஒண்ணும் இல்லை. நீங்க இருக்கிறது ஒரு துருவம், பயணம் பண்றது நம்ம சொல்றோம்ல, இங்க எங்க இருந்து புறப்படுறீங்க, எங்க போய் ரீச் ஆகுறீங்க, ரெண்டு இருக்குல்ல இடம். புறப்படுற ஒரு இடம் ஒண்ணு, சேர்ற ஒரு இடம். சேரும் இடம் புறப்படும் இடம் இருக்கு. அப்ப புறப்படும் இடம்ங்கிறது நமக்கு பூமி, சேரும் இடம் எங்க? புரியுதுங்களா? அப்ப இந்த ஜீவசக்தின்னு ஒண்ணு இருக்குது, அது உங்களுக்கு நல்லா தெளிவா புரியுது. இந்த ஜீவசக்தி தான் அம்மா வயித்துல இருக்கும்போது என்ன பண்ணுது? அசையுது, இதயம் துடிக்குது, ஆடுது, காலில் உதைக்குது, ஆனா மூச்சு விடாது, பேசாது. புரியுதுங்களா? ஒளி ஒளி இழந்த அது ஒரு இருள் சக்தி. அது யோசிச்சு பாருங்க, இருள்ல தானே வந்தது.
உங்களுக்கு அதுல டவுட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, உன்னை கஷ்டப்பட்டு பெத்தண்டான்னு எடுத்துக்கு, என்னத்த பெத்த, லைட் இல்ல ஒண்ணும் இல்ல, இருட்டுல வச்சிருந்தவங்க இருப்பாரு. கருப்பை, கற்பப்பை, கருப்புன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப இந்த ஜீவசக்தி, இப்போ இதுலயே ஆதிசக்தின்னு ஒண்ணு இருக்குது, காளின்னு ஒண்ணு இருக்குது. இந்த குண்டலி சக்தி காளிக்கு வரும், காமத்துக்கு வரும். அதனாலதான் உன்னை விடமாட்டேன் சொல்லுதா, அவர் வண்டியில பயணம் பண்றாராம், உன்னை விடமாட்டேன் அப்படின்ட்டு போதான் பின்னாடியே துரத்திக்கிட்டு. அவர் கரும்பு தூக்கி போடுறாரு. அப்படின்னா பேய் கரும்பு இனிக்குது, பேய் கரும்பு இனிக்குது. பாருங்க எப்படி அவங்க அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு மணி ஐயாவுக்கு நடக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் யாருக்கும் ஒருத்தவங்க நடக்கிறது இல்ல, இது எல்லாத்துக்கும் ஒரு ஒண்ணும் இல்லை சாமி. இப்ப கெமிஸ்ட்ரிக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கு, தெரியுங்களா உங்களுக்கு? ஒரே மூலக்கூறுகளா படிச்சுட்டு இருக்கு கெமிஸ்ட்ரி. தாவரவியலுக்கு அது ஒரு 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 செடிக்கும் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க, அது அதுலயே படிக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்கு பேசுறதுக்கு. ஞானத்துக்கு பேசுறதுக்கு இந்த மாதிரிதான் கனவு. இந்த லாங்குவேஜை புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களால ஞானம் புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் கனவை புரிஞ்சுக்காத யாரும் ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டதா சரித்திரமே இல்லை. அதனாலதான் நீங்க எங்க வகுப்பெடுத்தாலும் நான் எப்பயும் சொல்றேன், இந்த கனவை பத்தி எடுக்க மாட்டாங்க, ஆன்மீகவாதிங்க எடுக்க மாட்டாங்க. யாருமே எடுப்பா? அதுக்கு பதிலா ஜோசியக்காரங்க கனவை பத்தி எடுப்பாங்க, அங்கங்க லைட்டா எடுப்பாங்க. இந்த கனவு வந்தா இந்த பலன், இந்த கனவு வந்தா இந்த பலன் அப்படின்னு கனவு சாஸ்திரம்னு. புரியுதுங்களா? அப்புறம் சமாதியை பத்தி யாரும் எடுக்க மாட்டாங்க. அடைஞ்சாதான் சமாதி. சமாதி எப்படி அடையணும்னு சொன்னாதானே அடைய முடியும், இல்லையா? இல்ல நம்ம அடையிறதாச்சும் இது சமாதி தான் யாராவது கன்ஃபார்ம் பண்ண முடியல, கரெக்டா இல்லையா? ஒரு குரு இருந்தா என்ன சொல்லணும்? இதுதான் சமாதி, இதுதான் யோகம், இதுதான் ஞானம் அப்படின்னு கரெக்டா கொண்டு போனாதான் கொண்டு போக முடியும். சரி.